இப்போ இருக்க உலகத்தில் என்னதான் விஞ்ஞான வளர்ச்சி, நாகரிக வளர்ச்சி எல்லாம் பல மடங்கு வளர்ந்துருந்தாலும் நம்ம ஆளு கையங்காலே வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஏதாவது ஒன்றா பண்ணி விட்டுறாங்க. அப்படி அவங்க எதிர்ச்சியாக பண்ண சில விஷயங்கள் எல்லாம் அவங்களை மிகப்பெரிய பணக்காரங்களா மாற்றி விட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஒருத்தருக்கு யாருமே வளர்த்தாத pet அனிமலை தான் வளர்த்தணும்னு முடிவு பண்ணி அந்த அனிமலை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு. இதனால அவர் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தர் சோறே சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி 382 நாள் சோறே சாப்பிடாம இருந்து கின்னஸ் ரெக்கார்டு பண்ணி விட்டுருக்காரு. இப்படி நம்ம ஆளுக்கு பண்ண சில சுவாரஸ்யமான சம்பவங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். அமெரிக்காவை சேர்ந்த இவர் பேர் தான் சான்மே வெட். ஒரு நாள் இவர் ரொம்பவே போர் அடிக்குதுன்னு google ஏதாச்சும் டொமைன் கிடைக்குமான்னு தேடிட்டு இருந்திருக்காரு. டொமைன்ங்கிறது பிசினஸ் மாதிரி விஷயங்களை தனித்துவமாக காட்டுற ஒரு வெப்சைட் மாதிரி. இவர் தேடிட்டு இருந்த நேரத்துக்கு எதிர்பாராம google டொமைனே இவருக்கு அவைலபிளா இருந்திருக்கு. டக்குன்னு யோசிக்காம $12 கொடுத்து அந்த டொமைனை வாங்கியிருக்காரு சான்மே. கிட்டத்தட்ட 60 செகண்டுக்கு $12 மூலமா கூகுளோட ஓனராகவே இருந்திருக்காரு. உடனே உஷாரான கூகுளோட டெக்னிக்கல் டீம் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி அவரோட அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு கிளிச்சை கண்டுபிடிச்சதுனால அவருக்கு $6006.13 ரிவார்டாக கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க. 6006.13ங்கிறத நியூமெரிக்கா பார்த்தா கூகுள்னு வரும். எது எப்படியோ போர் அடிக்குதுன்னு $1000 செலவு பண்ணி 5 லட்சம் பணத்தையே வாங்கி கூகுளுக்கே ஓனராக இருந்துட்டாரு. ஸோ ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் google ஏதாச்சும் ஒன்று தேடி பாருங்க, உங்களுக்கு ஏதாவது பெருசாக கிடைக்கலாம். சைனாவை சேர்ந்த வாங்குங்கிற நபர் சைனால ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காரு. வாங் சைனால இருக்க ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டை புக் பண்ணியிருக்காரு. அந்த ஏர்லைன்ஸோட ரூல்ஸ் பிரகாரம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் புக் பண்ணவங்க டிராவல் பண்ணலைன்னா மொத்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இதுல என்ன லாபம் இருக்குன்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் புக் பண்றவங்களுக்கு எல்லாம் விஐபி கோட்டா ரிச் மீல்ஸ் எல்லாம் ஃப்ரீயாவே கொடுப்பாங்க. இந்த லூப்போல பயன்படுத்திக்கிட்ட வாங் ஒரு வருஷம் ஃபுல்லாவே ஒரு டிக்கெட்டவே திரும்ப திரும்ப ரீபுக் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒவ்வொரு தடவை ரீபுக் பண்ணி விஐபி கோட்டால மீல்ஸ் எல்லாம் சாப்பிட்டு வந்திருக்காரு. கடைசியாக இதை கண்டுபிடிச்ச ஏர்லைன்ஸ் நிர்வாகம் அவர் அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க. ஏன்னா ஏர்லைன்ஸ் ரூல்ஸ் படி அவர் மேல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியாது. எது எப்படி ஒரு டிக்கெட்டை வச்சு ஒரு வருஷம் ஃபுல்லா சாப்பிட்டு வந்து கடைசி அந்த டிக்கெட் அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்கிட்டாரு வாங். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு பேர் தான் டான் சாண்டர்ஸ். நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பேராசை கனவு இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் atmல போய் பணம் எடுக்கும்போது நம்ம அக்கௌண்ட் இருக்க அமௌண்ட்டை காட்டில அதிக அமௌண்ட் காட்டினா எப்படி இருக்குங்கிற பேராசை தான் அது. அந்த பேராசை கனவு இவருக்கு உண்மையாவே நடந்திருக்கு. பார்ல பார்மேனா வேலை பார்த்துட்டு வந்த டேன் ஒரு நாள் லேட் நைட்ல வேலை முடிஞ்சு atmல பணம் எடுக்க போயிருக்காரு. atm போன அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு. வெறும் $3 மட்டும் அக்கௌண்ட் பேலன்ஸ் வச்சிருந்த அவருக்கு $203 காட்டியிருக்கு. இதனால ஷாக் ஆன டேன் அந்த $3 மட்டும் விட்டுட்டு $200 எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த அமௌண்ட் வெளியே வந்திருக்கு. இதே மாதிரி அடுத்த சில நாட்கள் போய் பணம் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அவர் ட்ரை பண்ணும்போதெல்லாம் அவருக்கு atmல இருந்து பணம் வந்திருக்கு. அப்போதான் டேன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த atmல ஒரு குறிப்பிட்ட டைம்ல மட்டும் நெட்வொர்க் கிளிச்னால இப்படி ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காரு. இதை பயன்படுத்தி மில்லியன் கணக்கில் பணத்தை எடுத்து மஜாவான வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்திருக்காரு டேன். ஒரு சில மாசம் இப்படியே போனதுக்கு அப்புறம் திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவரே பேங்க்ல ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு போலீஸ்ல சரணடைஞ்சிருக்காரு. அவர் விசாரணை பண்ண போலீஸ்க்கு அவருக்கு தண்டனை கொடுக்கறதா இல்லை என்ன பண்ணலான்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க. ஏன்னா டேன் அடுத்தவங்க பணத்தை யூஸ் பண்ண குற்ற உணர்ச்சினால தான் சரணடைஞ்சதா போலீஸ் கிட்ட விசாரணையில சொல்லியிருக்காரு. இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செஞ்சுதான் ஆகணும். ஸோ டேனுக்கு ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை, அந்த பணத்தையும் திரும்ப கொடுக்க வச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி atm இருந்து பணம் கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் iceland ஐ சேர்ந்த இவர் பேர் தான் ஜான் நார். இவர் அவங்க ஊர்ல ரொம்பவே ஃபேமஸான ஒரு காமெடி ஆக்டர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க நாட்டில் அரசாங்கத்தோட செயல்பாடுகள்லாம் சரியா இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக காமெடியாக ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நம்ம ஊர்ல எல்லாம் இப்போ யாரை பார்த்தாலும் அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்றாங்களோ அந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்ச இவர் கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ் இல்லாமல் ரொம்பவே ஜாலியாக கட்சியை ரன் பண்ணிட்டு வந்திருக்காரு. மற்ற கட்சிகளை கிண்டல் பண்ணிட்டு வித்தியாசமான வாக்குறுதிகளை கொடுத்து தள்ளியிருக்காரு. இவரோட வாக்குறுதிகள் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்விம்மிங் பூல்லையும் ஃப்ரீயாக டவல் கொடுக்கப்படும், பனிக்கரடி இருக்க ஒரு ஜூ கட்டி தரப்படும், அதே மாதிரி புதுசாக ஒரு டிஸ்னிலேண்ட் கட்டப்படும்னு சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. பட் இது எல்லாத்தையோட ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த எலெக்ஷன்ல இவர் தான் வின் பண்ணியிருக்காரு. மற்ற கட்சிகள் மேல இருந்த வெறுப்புனால மக்கள் இவருக்கு ஓட் பண்ணி வின் பண்ண வச்சிருக்காங்க. பட் வின் பண்ண உடனே தலைவன் ஃபன் மோட்ல இருந்து சீரியஸ் மோடுக்கு மாறி இருக்காரு. தொடர்ந்து அந்த ஊர் மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை செஞ்சிருக்காரு. குறிப்பா ஒரு மேயரா இருந்த ரெயின்காலிக் டவுன்ல பல நல்ல வளர்ச்சிகளை கொண்டு வந்திருக்காரு. அவரோட கட்சி பேரு the best party. இந்த மாதிரி நமக்கு ஒரு காமெடி அரசியல்வாதி கிடைச்சா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் பென்னி எக்லஸ்டோன். இவர் பேரை கண்டிப்பா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் தான் ஃபார்முலா ஒன்னோட முன்னாள் CEO. இவர் ஒரு நாள் தனியா கார்ல போயிட்டு இருந்திருக்காரு. இவர் வழிமறிச்ச ஒரு திருட்டு கும்பல் இவர் இழுத்து போட்டு இவர்கிட்ட இருந்த பணம், வாட்ச், பொருட்களை திருடிட்டு போயிடுறாங்க. போனவங்க சும்மா போகாம இவர் கண்ணிலேயே பொக்குன்னு ஒரு குத்து விட்டு போயிருக்காங்க. இந்த குத்துல தான் இவருக்கு இவரோட பிசினஸ் மூலம் வேலை செஞ்சிருக்கு. பணம் பொருளெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்கன்னு போலீஸ் கிட்ட போகாம அவர் வச்சிருந்த வாட்ச் கம்பெனிக்கு போயிருக்காரு. அங்க போய் உங்க பிராண்ட் வாட்சை திருடுறதுக்காக என்னோட முகத்துல எப்படி அடிச்சிருக்காங்க பாருன்னு சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லாம இதுவே ஒரு ஆடா கொடுங்கன்னு சொல்லி அவர் மூஞ்ச அங்கேயே போட்டோ எடுக்க வச்சிருக்காரு. இந்த ஐடியா பிடிச்சி போன அந்த வாட்ச் கம்பெனி ஐடியாவே போட்டோவை வாங்கிட்டு பதிலுக்கு நிறைய பணத்தை ரிட்டர்ன் கொடுத்திருக்காங்க. ஒரு வாட்சுக்காக ஃபார்முலா 1 CEOவே தாக்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த வாட்ச் அதிகமாக சேல் ஆயிருக்கு. ஒரே ஒரு குத்துனால அந்த வாட்சை திருடிட்டு போனவங்க, அந்த வாட்சை கட்டி இருந்தவங்க, அந்த வாட்ச் கம்பெனின்னு 3 பேருமே லாபம் பார்த்துட்டாங்க. ஸோ இனிமேல் உங்க பொருள் ஏதாவது திருடு போயிட்டா இவரை மாதிரி முடிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஸ்காட்டிஷை சேர்ந்த இவர் பேர் தான் ஆங்கஸ் பார்பெரி. இவருக்கு ரொம்பவே அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் இருந்திருக்கு. தூங்குற டைம் தவிர மற்ற எல்லா டைம்லயும் சாப்பிட்டுட்டே இருப்பாரு. இதனால தாறுமாற வெயிட் ஏறி தன்னோட 27 வயசுல 207 கிலோ வெயிட் ஆயிருக்காரு. இப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் இவருக்கு ஒரு ஞானோதயம் பிறந்திருக்கு. இதுக்கு மேல சாப்பிட்டா வேலைக்காவதுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் diet பிளானை வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த diet பிளான் என்னன்னா வெறும் டீ, காஃபி, வாட்டர் மட்டும் தான் எடுத்துக்கணும், வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது. இதை தொடர்ந்து follow பண்ணிட்டு வந்திருக்காரு ஆங்கஸ். 3 வேளையும் டீ காஃபி மட்டும் தான் குடிச்சிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி அடிக்கடி டாக்டர்கிட்டே போய் செக் பண்ணிருக்காரு. உடல்நிலை சீரா இருந்ததால அந்த diet ஐ தொடர்ந்து கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. புரோட்டீன், விட்டமின்ஸ்க்காக மட்டும் தனியாக டேப்லெட் எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி 3-4 மாசம் இல்ல கிட்டத்தட்ட 382 நாள் சோறே சாப்பிடாம டீ காஃபி மட்டும் குடிச்சு உயிர் வாழ்ந்து எடையை குறைச்சிருக்காரு ஆங்கஸ். இதுதான் அவர் diet டுக்கு முன்னாடி எடுத்த போட்டோ, diet டுக்கு அப்புறம் எடுத்த போட்டோ. மனுஷன் ஒரு வருஷத்துக்கு மேல வெறும் டீ காஃபி மட்டுமே குடிச்சிருக்காரு. டீ காஃபி மூலமாவே 207 கிலோ இருந்த அவரோட எடையை 82 கிலோவா குறைச்சிருக்காரு. இப்படி ஒரு வருஷத்துக்கு மேல மத்த எதுவுமே சாப்பிடாம இருந்ததுக்காக இவருக்கு கின்னஸ் ரெக்கார்டு கொடுத்திருக்காங்க. டீ காஃபி அதிகமாக குடிக்கிற யாராவது இருந்தா இந்த ரெக்கார்டை நோட் பண்ணி இதை பிரேக் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி அதிகமாக டீ காஃபி குடிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கடைசியா கோஸ்டாரிக்காவை சேர்ந்த இவர் பேர் தான் கில்பர்டோ சீட்டோ. ஃபிஷர்மேனான இவர் ஒரு நாள் மீன் பிடிக்கிறதுக்கு போயிருக்காரு. அங்க ஒரு முதலை அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்து மனவருந்தின கில்பர்டோ அந்த முதலைக்கு முதலுதவி கொடுத்திருக்காரு. அத்தோட நிறுத்தாம அந்த முதலையை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. கொஞ்ச நாள்லயே அந்த முதலையும் இவர் கூட சாதாரணமா பழக ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அவரோட ஃபேமிலி இதுக்கு ஒத்துக்கல. ஏன்னா கில்பர்டோக்கு 2 வயசுல ஒரு சின்ன குழந்தை இருந்திருக்கு. இதனால கில்பர்டோட மனைவி முதலையை கொண்டு விட சொல்லியிருக்காங்க.
பட் கில்பர்ட்டோ முதலையா மனைவியான்னு யோசிச்சு கடைசியில் முதல்ல தான் முக்கியம்னு மனைவி விவாகரத்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பல வருஷம் அந்த முதலையை தன்னோட பெட்டனிமலா வளர்த்திட்டு வந்திருக்காரு. அந்த முதலை கூட சண்டை போடுறது, விளையாடுறதுன்னு வித்த காட்டி வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கடைசி வரைக்கும் அந்த முதலை கில்பர்ட்டோ அட்டாக் பண்ண ட்ரை பண்ணவே இல்லை. அவர் பண்ண உதவிக்காக அந்த முதலை கடைசி வரைக்கும் அவர் கூட ஒரு நல்ல நண்பனா இருந்திருக்கு. ஸோ அதை ஒரு நன்றி உள்ள முதலைன்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்ததுலேயே யாரோட ஸ்டோரி வித்தியாசமா இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ச்சியாக பக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை மறக்காம ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.